பூவே ஆவாரம் பூவே மேகாரி, யமபுட்பி, ஆகுலி, தலபோடம் என்னும் வேறு பெயர்களால் அழைக்கப்படும் ஆவாரையின் தாவரவியல் பெயர் காசியே யூரிகுலாட்டா. ஆவாரையின் இலை, பூ, பட்டை, காய், வேர் என அனைத்தும் மருத்துவ பயன்கள் நிறைந்தது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்ற பழமொழிக்கிணங்க பல மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ள ஆவாரம்பூவை பற்றி குணவாகடம் நூல் கீழ்காணுமாறு விளக்குகிறது. தங்கம் எனவே சடத்திற்கு காத்திரும் மங்காத நீரை வறட்சிகளை அங்கத்தாம் மாவை கற்றாழை மணத்தை அகற்றிவிடும் பூவைச்சேர் ஆவாரம் பூ. இதன் விளக்கமானது ஆவாரைப்பூ நீரிழிவு, வறட்சி, உடம்பிற் பூத்த உப்பு, கற்றாழை நாற்றம் ஆகியவற்றை நீக்கும். உடலுக்கு பொற்சாயலை தரும். இப்பூவை சமைத்து சாப்பிட மேற்கூறிய பலன்களை அடையலாம். இப்பூவுடன் 100 மில்லி லிட்டர் பால், 100 மில்லி லிட்டர் நீர் சேர்த்து கொதிக்க வைத்து 50 மில்லி லிட்டர் ஆக காய்ச்சி வடிகட்டி காலையில் பருகி வர சூடு தணியும், குருதியை தூய்மைப்படுத்தும். மேலும் இதனுடன் சிறிது வெல்லம் சேர்த்து பருகி வர பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், சிறுநீர் பாதை தொற்றினால் ஏற்படும் நீர் எரிச்சல், அரிப்பு போன்றவை நீங்கும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிகப்படியான குருதிப்போக்கும் இதை எடுக்க சிறிது சிறிதாக குறையும். ஆவாரம் பூவை அதன் இலை, பட்டை, வேர், பிசின் ஆகியவற்றுடன் சேர்த்து குடிநீர் செய்து பருகி வர இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவையும் குறைக்கும். நீரிழிவினால் ஏற்படும் பாத எரிச்சல், மதமதப்பு ஆகியவையும் நீங்கும். ஆவாரம் பூவை பச்சை பயிறு மாவுடன் கலந்து அரைத்து குளியல் பொடியாக பயன்படுத்தி வர சரும நோய்கள் அண்டாது. மொத்தத்தில் ஆவாரை பூவில் உள்ள antioxidants, polysaccharides, tannins, flavonoids, anthraquinone போன்ற வேதியியல் பொருட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நம்மை நோயில்லாமல் வாழச் செய்யும். நன்றி, வணக்கம்.